தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப்பில் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்தப் போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப்பை ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
ಬರುತ್ತಾ ರೇಷನ್ ದುಡ್ಡು? ಅದು ಬರುತ್ತೆ. ಫ್ರೀ ಇದೆಲ್ಲ, ಎಲೆಕ್ಟ್ರಿಕಲ್ದು ಬಸ್ ಫ್ರೀ ಇದೆ ತಾನೇ?
ಬಸ್ಸು.
ಅದನ್ನು ನೋಡಿ, ಹಾಂ, ರೂಪಾ ಮೇಡಮ್ ಅವ್ರನ್ನ ನೋಡಿ ಈ ಸಾರಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಸಿಂಬಲ್ಗೆ ಒಂದನೇ ನಂಬರ್ಗೆ ಓಟ್ ಇದಮ್ಮ. ದಯವಿಟ್ಟು ಓಟ್ ಹಾಕ್ಬೇಕು. ಹಾಂ
வணக்கம்மா.
ஆ கேச்சிங்களா? ஆ, தயவுசெய்து ஓட் போடுங்கம்மா. ஆ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வருதுங்களா உங்களுக்கு? சரி, ஒன்றாம் நம்பரில்
எங்கள் அண்ணா வாங்கிட்டு உள்ள.
கருணாவை கேளு. ஆ, நான் உன்னை கேட்டேன் அண்ணங்கிட்ட கூட.
దయచేసి కాంగ్రెస్ కేంద్రక ఓటు నంబర్ ఒకటి. దయచేసి కాంగ్రెస్ కేంద్రక గగన్ தயவு செஞ்சு காங்கிரஸ் போன ஓட்டு மிஸ் பண்ணக்கூடாது. நம்பர் ஒன்று மேடம் உங்களுக்கு சொல்கிறேன், காங்கிரஸ் ஓட்டு போடாத தயவு செஞ்சு. காங்கிரஸ் நம்ம ஓட்டம் தயவுசெய்து மிஸ்டேக் கொடுத்தோம், சரிங்களா? காங்கிரஸ் ஓட்டம்.
நம்பர் போட் போட சொல்லுங்க. யார் யாருக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வராது நிற்கிதோ கண்டிப்பாக வருது. ஆ, வாங்கி இருக்கிறவங்கெல்லாம் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆ, வேறு எதுனா இந்த ஃப்ரீ இதில் வராது இருந்துச்சுனாக்கா ஓகேங்களா, அது வர சொல்லுங்க. ப்ளஸ் தயவுசெய்து எல்லாரும் ஓட் போட்டு ஜெயிச்சிருங்க. காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பு.
காங்கிரஸ் ஓட் போடணும் ஆண்டி. ஆண்டி, காங்கிரஸ் நம்பர் ஒன் ஆண்டி, மிஸ்ஸே பண்ணக்கூடாது தயவு செஞ்சு.
నేను ఫోన్ చేద్దాం అనుకుంటే, నీకు ఫోన్ చేద్దాం అనుకుంటే. ఒకటో నంబరు.
ஓட் போடுங்க கவுன்சிலர்.